அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு ஆரோக்கியமான சமூகம் என்பது ஆரோக்கியமான குடும்பங்களின் விளைவாகத்தான் ஏற்படுகிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. குடும்பங்கள் சீரழிந்த பிறகு ஒரு சமூகம் சீராக சிறப்பாக இயங்க வேண்டும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது. குடும்பங்களின் தொகுப்பு தான் சமூகமாக பரிணாமம் அடைந்திருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் இந்த ஆரோக்கியமான குடும்ப அமைப்புகளை உருவாக்குவதற்கு என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன கட்டளைகள் தேவைப்படுகிறதோ அவை அனைத்தையும் மிகச் சிறப்பாக நமக்கு கற்றுத்தருகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு நல்ல குடும்பம் என்பது அந்த அந்த வீட்டில் இருக்கிற, அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்கள், குறிப்பாக வயது முதிர்ந்த பெற்றோர்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்பதை வைத்துத்தான் அளவிடப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் பல பேர் இருக்கிறோம். பெற்றோராக, பிள்ளைகளாக, கணவனாக, மனைவியாக, சகோதரனாக, சகோதரியாக, பல்வேறு உறவுகள் ஒரு குடும்பத்தில் அங்கம் வகித்தாலும் கூட மிக மிக முக்கியமாக இஸ்லாம் போதிக்கிற, வலியுறுத்துகிற, கட்டளை பிறப்பிக்கின்ற மிக முக்கியமான ஒரு உறவு முறை என்பது பெற்றோர் என்கிற உறவு. இந்த உறவை எந்த அளவிற்கு நாம் பேணி காக்கிறோம் என்பதை வைத்து இந்த உலகத்திலும் நாம் சிறந்தவர்களாக, நல்ல நாகரிகம் உள்ள, ஒழுக்கமுள்ள ஒரு சமூகமாக மிளிர முடியும். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே மிகச்சிறந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் ஒரு பாதிக்கும் மேற்பட்ட குடும்பங்களில் அந்த குடும்பத்தினுடைய பெரியவர்கள், அதற்காக ஆரம்ப காலத்திலே பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள், பெற்றோர்கள், அவர்கள் வயது முதிர்ந்ததற்கு பிறகு அவர்களால் நமக்கு எந்த பயனும் இல்லை என்று நினைக்கிற தருணங்களில் அவர்களால் பெற்றெடுத்து வளர்க்கப்பட்ட குழந்தைகளாலேயே உதாசீனப்படுத்தப்படுவதும், மரியாதை இல்லாமல் நடத்தப்படுவதும், பல வீடுகளில் அவர்களுக்கு செய்கிற உதவிகள் எல்லாம் ஏதோ ஒரு பெரிய தியாகங்களைப் போல பேசப்படுவதும், அத்தா அம்மாவுக்கு செய்கிற அவங்களுக்கு இயலாத காலத்துல பணிவிடை செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் ஏதோ ஒரு உலகத்துல யாருமே செய்யாத பெரிய தியாகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பல பேர் பேசுகிற காட்சிகளையும் நம்ம சமூகத்துல நிறையவே பார்க்க முடியுது. இன்னும் ஒருபடி மேலாய் போய் இன்னும் சில பேரை பார்க்கிறோம். அவங்க தங்களுடைய குடும்பத்தா குடும்பத்துல அந்த பெத்தவங்களை வைத்துக் கொள்வதற்கே மனம் இல்லாமல் வீட்டை விட்டே துரத்தி விடுகிற, அதுலேயும் நிறைய செல்வங்களை சேர்த்து வைத்திருந்த பெற்றோர்கள் செல்வங்களை எல்லாம் பிள்ளைகளின் பேர்ல மாத்தினதுக்கு பிறகு, அவங்க பேர்ல எழுதி கொடுத்ததுக்கு பிறகு அவங்களால இனிமே எந்த தேவையும் இல்லை நமக்கு, அதனால அவங்களை இனிமே நம்ம வச்சு பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே வெளியேற்றுகிற கொடுமைகள் எல்லாம் நம்ம சமுதாயத்துல அங்கொன்றும் இங்கொன்றுமாக சமுதாயம் முழுவதும் அப்படி இருப்பதாக நாம சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஒரு ஐம்பது சதவீத குடும்பங்கள்ல பெற்றோர்கள் மதிக்கப்படுகிற ஒரு சூழலை நாம பார்த்தாலும் கூட மீதம் இருக்கிற ஐம்பது சதவீத குடும்பங்கள்ல இந்த மாதிரியான சிக்கல்களை நிறைய பார்க்க முடிகிறது.
ஆனா இந்த சிக்கல் தான் சமுதாயத்துல பெரிய அளவுல எக்ஸ்போஸ் பண்ணப்படுகிறது, வெளிப்படுத்தப்படுகிறது. அவங்க தான் பாதிக்கப்பட்டு தெருவுல வந்து நிக்கிறாங்க, கையேந்துறாங்க, முதியோர் இல்லங்கள்ல போய் அடைக்கலமாகறாங்க. தங்களுடைய முதுமை பருவத்தில் ஆதரவு இல்லாமல், பேர பிள்ளைகளோடு கொஞ்சி மகிழ முடியாமல், பெற்ற பிள்ளைகளோடு அமர்ந்து உண்ண முடியாமல் நிர்கதியற்ற ஆனவர்களாக அவங்க தெருக்கல்ல இறக்கி விடப்படுறாங்க. எனவே இந்த பிரச்சனை குறித்து நாம மற்ற எதை எந்த எந்த பிரச்சனைகளை குறித்து அதிகம் பேசினாலும் பேசாவிட்டாலும் கூட ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற அவர்களின் பெற்றோர்கள் குறித்த பிரச்சனையை அதிகமாக பேச வேண்டிய தேவை இந்த சமூகத்துக்கு இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் தன்னை பற்றி, தன்னுடைய வழிபாட்டை பற்றி, தனக்கு எந்த அளவிற்கு இணங்கி நடக்க வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறானோ அதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை மரியாதை செய்வதை பற்றி தான் குர்ஆனும் ஹதீஸும் அதிகமாக பேசுவதை பார்க்க முடிகிறது. குர்ஆன்ல நாம் எல்லாம் அறிந்த வசனங்கள் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வ கலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு, அவனை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று உங்கள் இறைவன் உங்களுக்கு விதித்து விட்டான். அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற விதிகள்ல மிக முக்கியமான ஒரு விதி, அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது. இந்த விதிகளை சொல்வதற்காகத்தான் உலகத்தில் எல்லா நபிமார்களும் அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொல்வதற்காக அனுப்பப்பட்ட நபிமார்களை விட அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதை சொல்வதற்காகத்தான் நபிமார்கள் அதிகம் வணங்க அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். எல்லா நபிமார்களுடைய பிரச்சாரத்தை பத்தி குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய சமுதாயத்தை அழைத்து அழைத்து அவங்க தன்னுடைய சமூகத்துக்கு என்ன சொன்னாங்க என்பதை சொல்லும் பொழுது, யா கௌமி அபுதுல்லா, என் சமுதாயமே நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவன் அன்றி உங்களுக்கு வேறு எந்த தெய்வமும் இல்லை. அல்லாஹ்வை வணங்குங்கள் என்பது சொல்லுகிறது எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதுல கொஞ்சமும் இடைவெளி விடாமல் சொல்லுகிற அடுத்த செய்தி என்னன்னா, மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரிய தெய்வம், இறைவன், கடவுள் உங்களுக்கு வேறு யாரும் கிடையாது. இதை நீங்க நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. இவ ஒவ்வொரு நபிமாரை பத்தியும் சொல்லும் பொழுதெல்லாம் இந்த வசனம் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு நபி சொன்னாருன்னு அல்லாஹ் விடல, அல்லது நபிமார்கள் பொதுவா இப்படி சொன்னாங்க அப்படி கூட விடல. ஒவ்வொரு நபிமாருடைய பிரச்சாரத்தை பத்தி சொல்லுகிற தருணத்துல எல்லாம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களை அழைத்து யா கௌமி அப்துல்லா மாலக்கும் மின் இலாஹின் கைரு என்று சொன்னார். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களை அழைத்து யா கௌமி அப்துல்லா மாலக்கும் மின் இலாஹின் கைரு என்று சொன்னார். ஒரே செய்தியை தான் ஒவ்வொரு நபிமார்களும் சொல்லி இருக்கிறாங்க. அவ ஒத்த வரியில சொன்னாலே முடிஞ்சு போச்சு. ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லாம அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்பதை மனிதர்கள் மிக தெளிவாக கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நபியும் சொன்னதை இவர் சொன்னார், இவர் சொன்னார், இவர் சொன்னார், இவர் சொன்னார்னு ஒவ்வொருத்தர் சொன்னதையும் தனித்தனியாக திரும்ப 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 அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறான். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு சொல்லி வந்தாங்க. அவங்கள அல்லாஹ் இந்த சமூகத்துக்கு அனுப்பும் போது அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துறதுக்காக வேண்டி அனுப்பவே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அந்த சமுதாயம் அல்லாஹ்வை அறிந்திருந்தது. அல்லாஹ்வின் பெயரால் பல காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்காகத்தான் நாங்கள் சின்ன சின்ன தெய்வங்களை வச்சிருக்கிறோம் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவர்களிடத்துல நாங்கள் அல்லாஹ்விடத்துல எங்களுக்கு பரிந்து பேசுவார்கள் என்பதற்காகத்தான் இந்த குட்டி தெய்வங்கள் வச்சிருக்கிறோம். லாத் என்கிற பெயர்ல, உஸ்ஸா என்கிற பெயர்ல, இன்னும் வேறு வேறு பெயர்கள்ல நபிமார்களுடைய சிலைகளை எல்லாம் நாங்க வடிச்சு வச்சு அவங்கள்ட்ட போய் நாங்க பிரார்த்தனை பண்றோம்னா அந்த பிரார்த்தனைக்கான காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் எங்கள்கிட்ட அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக பரிந்து பேசுவாங்க என்பதற்காகத்தான் நாங்க செய்யறோம்னா அல்லாஹ்வை புரிஞ்சிருந்தாங்க. ஆனா அல்லாஹ்வை எப்படி புரியணுமோ அப்படி புரியாம வச்சிருந்தாங்க. அப்ப அல்லாஹ்வை தெரிந்திருந்த சமூகத்திற்கு நபிகளார் வந்து என்ன சொன்னாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படிங்கிற கருத்தை தான் சொன்னாங்க. அல்லாஹ் அவ வணங்குங்கள் என்ற கருத்தை சொல்வதை விட லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற வேற ஆட்களை வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த வழிபாட்டை எல்லாம் நிறுத்துங்க, வழிபடுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். இதுதான் இஸ்லாத்தினுடைய மிகச்சா மிக முக்கியமான அடிப்படையான ஒட்டுமொத்தமான கொள்கையை இதன் மீது தான் நிறுவப்பட்டிருக்கிறது. அப்ப இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அவன் அன்றி வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று உங்கள் இறைவன் உங்களுக்கு விதித்து விட்டான். சொல்லி முடித்த அடுத்த வார்த்தையை அல்லாஹ் பேசுகிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் உங்களுக்கு விதியாக்கி இருக்கிறான். ரெண்டு விதிகளை ஒரே வார்த்தையில அல்லாஹ் பேசுறான். அல்லாஹ் விதியாக்கி விட்டான். என்ன விதியாக்கிட்டான்? இவனை தவிர வேற யாரும் வணங்க கூடாதுங்கிறத விதியாக்கிட்டான். உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யணும், நல்ல முறையில் நடந்துக்கணும், அதையும் அல்லாஹ் உங்களுக்கு விதியாக்கி இருக்கிறான். விதியாக்கி இருக்கிறான் என்கிற ஒற்றை சொல்லிலே ரெண்டு கட்டளைகளை பிறப்பிக்கிறான். அப்ப எந்த இடத்துல கொண்டு இதை வைக்கிறான் பாருங்க. பெற்றோர்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிய வைப்பதற்காக அல்லாஹ் தன்னை பற்றி, தன்னுடைய வழிபாட்டை பற்றி, இந்த உலகத்திற்கு இறை தூதர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை பற்றி பேசிய அந்த நோக்கத்தை சொல்லி அதே சொல்லில், அதே சொற்சொடரில், அதே வாக்கியத்தில் அதற்கு இணையாக அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லுகிற செய்தி என்னன்னு பார்த்தா, பெற்றவங்களிடத்துல நல்ல முறையில் நடந்துக்குங்க. அதுல கூட நீங்க நல்ல கவனிச்சீங்கன்னா அதுல ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களிடத்திலே இஹ்சானாக நடந்து கொள்ளணும். இஹ்சான் நாம நடைமுறையில நிறைய அதற்கு மொழிபெயர்ப்புகளை சொல்வார்கள், நல்ல முறையில், அழகான முறையில், கண்ணியமான முறையில், இப்படி எல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட இஹ்சான் என்கிற சொல்லை மிகச் சரியாக வேறொரு மொழியிலே மொழிபெயர்ப்பது என்பது ஒத்தை வார்த்தையில் மொழிபெயர்ப்பது சிரமம். அது ஒரு நீண்ட நெடிய பொருளை உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. இந்த இஹ்சான் என்கிற சொல் இருக்குதுல, இந்த சொல்லு நீங்க தமிழ்ல நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு என்னென்ன சொற்கள்லாம் இருக்குதோ, கண்ணியமா பேசுறது, ஒழுக்கமா நடக்கிறது, மரியாதையா நடந்துக்கிறது, அவங்களுக்கு உதவி செய்யறது, அவங்களுக்கு மருத்துவம் பார்க்கிறது, அப்படியெல்லாம் நீங்க எத்தனை சொற்களை சொல்ல நினைத்தாலும் அத்தனை சொற்களின் கருத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு சொல்லுதான் இஹ்சான் என்று சொல்.
அரபியில ஒண்ணு ஒண்ணுக்கு தனித்தனியா இருக்கு. பெத்தவங்கள்ட்ட ஒழுக்கமா நடந்துக்க, ஒழுக்கத்துக்கு தனி சொல் இருக்கு. உதவி செய், உதவிக்கு தனி சொல் இருக்கு. மருத்துவம் பாரு, மருத்துவத்துக்கு தனி சொல் இருக்கு. செலவு செய்ய, செலவுக்கு தனி சொல் இருக்கு. ஆனால் இந்த எல்லா சொற்களின் கருத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு சொல் அப்படின்னு பார்த்தால் இஹ்சான் என்கிற சொல் மிக அறிவு அற்புதமான மிக விரிவான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி எல்லா விதத்திலும் நீ அவங்கள்ட்ட நல்ல முறையில் நடந்துக்கணும். அவங்கள்ட்ட நல்ல முறையில் நடந்துக்கிறதுக்கு எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது, அதுல விதிவிலக்கே கிடையாது. நீ நடந்துதான் ஆகணும், அவர்களுக்கு பணிந்துதான் ஆகணும், அவர்களுக்கு கீழ்ப்படிந்துதான் ஆகணும், அவர்களுக்கு சேவை செய்துதான் ஆகணும். அதுல எக்ஸ்கியூஸ்க்கு வேலையே கிடையாது. இது உங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிற உம் இறைவன் விதித்திருக்கிற விதி என்று குர்ஆன் முடிக்கிறது. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சில கேள்விகளை கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு ரசூலுல்லாஹ் சில பதில்களை சொல்லுவாங்க. அந்த பதில்கள் எல்லாம் ஜிப்ரீலுக்கு சொல்லப்பட்ட பதில் அல்ல. அந்த சபையில் அமர்ந்திருக்கிற மக்களுக்கு நபிகளாரின் வாய் வழியாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்க விரும்பிய ஒரு பாடம். அப்படி ஒரு நிகழ்வு இந்த ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடக்கும். அதுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு கேள்வியா கேட்டுக்கிட்டே வருவாங்க. இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, கியாமத் நாள் எப்போ வரும், அது தெரியலாட்டி அதுக்கு அடையாளங்கள் ஏதாவது இருக்குதா, இப்படி எல்லாம் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டே வரும். இடையில ஒரு கேள்வி கேட்பாங்க, ஒமல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன என்று ஒரு கேள்வி கேட்பாங்க. இஸ்லாம் என்றால் என்ன கேள்விக்கு நமக்கு புரியுது, ஏன்னு கேட்கணும், கேட்டாதான் இஸ்லாமியனா நடக்க முடியும். மூமின் என்றால் என்னன்னு கேள்வி கேட்கணும், ஈமான் என்றால் கேட்கணும். அப்பதான் ஈமான நாம கடைபிடிக்க முடியும், ஈமானோடு நம்ம வாழ முடியும். கியாமத் நாள் எப்ப வரும்ன்ற கேள்வி நியாயமானது, அதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்கான அடையாளம் என்ன என்பது நமக்கு தெரியணும். அப்பதான் நம்ம அதுக்கு அச்சப்பட்டு வேலை செய்ய முடியும். ஆனால் இடையில சம்மந்தமே இல்லாத ஒரு கேள்வியை போடுறாங்க, ஒமல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன? இதுவெல்லாம் எவ்வளவு முக்கியமானதோ, இஸ்லாம் என்றால் என்ன என்ற கேள்வியும் அந்த கேள்விக்குரிய பதிலும் எவ்வளவு முக்கியமானதோ, ஈமான் என்கிற கேள்வியும் அந்த கேள்விக்குரிய பதிலும் நமக்கு எவ்வளவு முக்கியமானதோ, அது போன்ற முக்கியமானது இஹ்சான் என்பது. அதை நாம புரிஞ்சு வச்சிருக்கணும் என்பதற்காகத்தான் ஒரு வானவரை அனுப்பி வானவர் வழியாக கேள்வி கேட்க வைத்து அந்த கேள்விக்கு நபிகளாரை அல்லாஹ் பதில் சொல்ல வைக்கிறான். நம்ம புழக்கத்துல இஸ்லாத்தை பத்தி ஈமான பத்தி நிறைய பேசுறோம், ஆனா இஹ்சானை பத்தி பெரும்பாலும் நம்ம யாருமே பேசுறது இல்லை. ஆனால் இந்த இஹ்சான் குறித்த கேள்வி ஜிப்ரீல் இடத்திலே, ஜிப்ரீல் அவர்கள் நபிகளார் இடத்திலே முன்வைக்கிறார்கள். அந்த கேள்வியிலே அவர்கள் கேட்ட கேள்விக்கு நபிகளார் பதில் சொல்றாங்க. இஹ்சான் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதிலளிக்கிறாங்க. அந்த அபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. அந்த அபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்விற்கு வழிபட வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்க வேண்டும், எந்த வேணாலும் வச்சுக்கலாம், எல்லா பொருளையும் அது உள்ளடக்கும். அந்த அபுதல்லாஹ, அல்லாஹ்விற்கு நீ வழிபட வேண்டும், கஅன்னக தராஹு, அவன் உன்னை பார்க்கிறான் என்பதை போல நீ அவனுக்கு வழிபட வேண்டும். அவன் உன்னை பார்த்துக் கொண்டே இருக்கிறான், தன்னுடைய எஜமானன் தன்னை பார்த்துக் கொண்டே இருக்கிறான் என்று எண்ணினால் ஒரு தொழிலாளி, ஒரு பணியாளர், ஒரு வேலைக்காரர் எப்படி நடந்து கொள்கிறான்?
தன்னுடைய எஜமானிடத்திலே விசுவாசமாக இருக்க வேண்டும். தன்னை அவர் பார்த்துக் கொண்டே இருக்கிற பொழுது வேலைகளில் தொய்வு ஏற்பட்டதை போல காட்டிவிடக் கூடாது என்று எண்ணுவதை போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அந்த அபுதல்லாஹ அன்னக்க தராஹு, அல்லாஹ் நீ அவனை பார்ப்பதை போல நீ வணங்கு. அதை பார்த்துக்கிட்டே நீ உன் கண்ணு முன்னாடி அவன் இருக்கலாம், அவனை நீ பார்த்தா எப்படி இருப்ப, அது மாதிரி நீ இருந்துக்க. கல்லாப்பட்டியில முதலாளி உட்கார்ந்து இருக்காரு, அவரை நீ பார்த்துக்கிட்டே இருக்கிற, அப்ப நீ அவருடைய வரக்கூடிய கஸ்டமரை எப்படி அட்டன் பண்ணுவ, கடையில் உள்ள வேலைகளை எப்படி பார்ப்ப, அது மாதிரி இருக்குதுல்ல, அது மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, ஃபைல்லம் தகுன் தராஹு, ஒருவேளை உனக்கு அப்படி பார்ப்பதை போன்ற ஒரு எண்ணம் வரவில்லை என்றால், பார்க்கவே இல்லை, பிறகு அந்த எண்ணத்தை வர வர வைக்கணும்னா சில நேரங்களில் வரலாம், பல நேரங்களில் வராமல் போய்விடலாம். அடுத்து சொன்னாங்க, ஃபைல்லம் தகுன் தராஹு, ஒருவேளை பார்ப்பதை போன்ற ஒரு உணர்வு உனக்கு ஏற்படவில்லை என்றால் ஃபஇன்னஹு யராக, குறைந்தபட்சம் அவன் உன்னை பார்க்கிறான் என்பதை போல அவனுக்கு நீ வழிபட்டு விடு. நான் அவனை பார்க்கல, ஆனா அவன் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறான். முதலாளியை நான் பார்க்கல, என்னுடைய எஜமானரை என்னுடைய ஓனரை நான் பார்க்கல, அவர் கல்ல கடையில இல்ல, அவர் என் கண்ணுக்கு தெரியல. ஆனா எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிற எஜமானர் ஒரு கேமராவை போட்டுட்டு டிவிக்கு முன்னாடி உட்கார்ந்து நான் என்ன செய்யறேன் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்ப என்னுடைய செயல் எப்படி இருக்கும்? நான் பார்க்கிற பொழுது எப்படி செயல்படுவேனோ அதுபோல அவர் என்னை பார்க்கிற பொழுதும் நான் என்னுடைய செயலை அமைத்துக் கொள்வேன். நபிகளார் சொல்றாங்க, ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக்க, நீ அவனை பார்ப்பதை போல உன்னால் வணங்க முடியவில்லையா, ஆனாலும் பரவாயில்லை, அவன் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே இருத்து. என்ன பொருள்? அடிமை அடிமையாக இரு, எல்லா நேரங்களிலும் அடிமை. இதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப ஷார்ட்டா சொல்றதா இருந்தா, அல்லாஹ் உன்னுடைய எஜமானன், படைப்பாளன். மனிதர்களாகி நீங்கள் அவருடைய எஜமா படைப்பினங்கள். படைப்பினங்களாக இருக்கிற நீங்கள் படைப்பாளரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அப்படி நட. எப்பொழுதெல்லாம் நட? எல்லா நேரங்களிலும் நட. எல்லா நேரங்களிலும் அவன் உன்னை பார்க்கிறான். தொழுகிற பொழுது, சாப்பிடுகிற பொழுது, தொழில் செய்கிற பொழுது, குடும்பம் நடத்துகிற பொழுது, பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லுகிற பொழுது, தெருவிலே நடந்து செல்கிற பொழுது, பிறருக்கு உதவி செய்கிற பொழுது, பிறரை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வருகிற பொழுது, பிறர் மீது கோபம் வருகிற பொழுது, பொறாமை வருகிற பொழுது, சண்டை வருகிற பொழுது, எல்லா நேரங்களிலும் பார்க்கிறான், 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 பார்க்கிறான். கடைக்கு வந்த ஒரு ஒரு கஸ்டமர் இடத்துல நமக்கும் அவருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் கூட முதலாளி பார்க்கிறார்னு தெரியும் பொழுது அந்த கஸ்டமரை இந்த வேலைக்காரர் அணுகுகிற விதமே வேறு விதமா இருக்குல்ல. கண்ணுக்கு முன்னாடி இருக்கும்போது ரொம்ப அவர் கடை அவர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு, தேவையில்லாம பேசி கடைக்கு வர்ற கஸ்டமரை கெடுத்து விட்டுட்டேன்னு நம்மள்ட்ட அவர் திட்ட போறார். அப்ப உனக்கு அருகில இருக்கிறவர்களோடு நீ வாழ்கிற ஒட்டுமொத்த வாழ்க்கை எல்லாமே அவன் பார்க்கிறான், அவன் பார்க்கிறான், அவன் பார்க்கிறான், அவன் பார்க்கிறான் அப்படின்னா உள்ளதை உள்ளபடி எதை எதை எப்படி பார்க்க வேண்டுமோ, எதை எதை எப்படி அணுக வேண்டுமோ அதை அதை அப்படி அணுகுவதற்கு பெயர் இஹ்சான். அதைத்தான் நபிகளார் சொன்னார்கள். அல்லாஹ் அந்த சொல்லைத்தான் இங்கே பயன்படுத்துகிறான். உன் பெற்றோரிடத்தில் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடப்பதற்கு பேர் இஹ்சான். அதை உன் மீது நான் விதியாக்கி இருக்கிறோம்.
இந்த விதிகளை கடைபிடிக்கிற மறுக்கிற மக்கள் எத்தனை பேர்? பெரும்பாலும் பொருளாதார கணக்குக்கு, எங்க பார்த்தாலும் பொருளாதார கணக்கு. அவரை வச்சு என்ன லாபம்? அவருக்கு செலவழிக்க வேண்டியது இருக்கு. எவ்வளவு சம்பாதிச்சு சம்பாதிச்சு என் பிள்ளைய பார்க்க வேண்டாமா, என் மனைவியை பார்க்க வேண்டாமா, எனக்கு தேவையில்லையா? இந்த கணக்குகள் பார்க்கிற பல குடும்பங்கள் பெற்றோர்களை கவனிப்பதே இல்லை. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பாருங்கள். பொருளாதார கணக்கு பார்க்கிறீர்களே, நீங்கள் சிறு வயதிலே பருவமடையாத குழந்தைகளாக இருந்த பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களுக்கு துயரங்களுக்கு உங்கள் பெற்றோர் இப்படித்தான் பொருளாதார கணக்கு பார்த்தார்களா? உங்களை வளர்ப்பதற்கு, உங்களுக்கு ஆடை எடுத்து கொடுப்பதற்கு, உங்களுக்கு உணவு கொடுப்பதற்கு, நான் சாப்பிடுறதுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்குறேன், நல்ல உணவு வாங்குறேன், ஓகே. ஆனா நான் சாப்பிடுறதை விட என் புள்ள நல்லா சாப்பிடணும்னு பிள்ளைக்கு சத்துள்ள உணவு வாங்கு. அதிகம் செலவு ஒரு குடும்பத்திலே பெற்றோருக்கா பிள்ளைகளுக்கா? குழந்தை பருவத்தில் எடுத்து பாருங்க. நம்ம நமக்கு செலவு, நமக்கு ஒரு காய்ச்சல், நம்முடைய குழந்தைக்கு ஒரு காய்ச்சல், நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படித்தானே நம்முடைய பெற்றோரும் நம்மிடத்தில் நடந்திருப்பார்கள். நமக்கு ஒரு காய்ச்சல்னா மெடிக்கல் ஸ்டோர்ல போய் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஒரு மாத்திரையை வாங்கி போட்டு வேலை முடிஞ்சிருச்சுன்னு போறவங்க, பிள்ளைக்கு முடியல, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, மூச்சு விட முடியாம புள்ள மூக்கடைச்சுக்கிட்டு சிரமப்படுறான், தூக்கிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா ஓடுறமே. உங்களுடைய பெற்றோர் அப்படி ஓடலன்னு நினைக்கிறீங்களா? நம்முடைய பெற்றோர் அப்படி எல்லாம் ஓடாம தான் நாம இன்னைக்கு உலகத்துல உயிரோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா? என்ன பொருளாதார கணக்கு? நபிகளாரிடத்துல ஒரு தோழர் வந்து சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு செல்வம் இருக்கிறது, எனக்கு தேவைகளும் இருக்கிறது, என் பெற்றோர் என் தந்தை என் சொத்துக்களை கேட்கிறார், என் பணத்தை கேட்கிறார். அவருக்கு கொடுக்கிறது போக மிச்சமா எக்ஸ்ட்ரா கேட்கிறார், தேவைக்கு அதிகமாவே கேட்கிறார். அதனாலதான் கம்ப்ளைண்டே வருது. தேவைக்கு கேட்டிருந்தா கம்ப்ளைண்ட் வராது, தேவைக்கு அதிகமாகவே கேட்கிறார். நபிகளாரிடத்திலே புகார் வருகிறது. அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தேவைக்கு வாங்கிக்கப்பா, தேவைப்படுறதை கொடுத்துக்கப்பா, ஏதோ ரெண்டு பேருக்கும் பழுது இல்லாம ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இவர் கேள்வி கேட்கிறார். அப்ப நபிகளார் சொல்கிறார்கள், அந்த மாலுக்க லிவாலிதிக்க, நீயும் உன் செல்வமும் உன் தந்தைக்கு உன் பெற்றோருக்கு சொந்தமானவை. தேவைக்கு குடு, இப்ப என்னங்கிற அவங்க அவங்க உன் மேல காட்டிய பாசத்துக்கு, ஆர்வத்துக்கு, ஈடுபாட்டுக்கு, கவலைக்கு, அக்கறைக்கு பணம் என்னடா பணம்? பணத்தை வச்சே பெத்தவங்களை மதிப்பிடுறியே, பெத்தவங்களுடைய பாசத்தை அன்பை பொருளாதாரத்தால கணக்கு பண்ண முடியுமா? நைட்டு முழுக்க நீ வயிற்று வலியினால் அழுதுகிட்டு இருந்த நேரத்துல அவன் அழுகுறான், நான் தூங்குறேன்னு தூங்கலையப்பா. உனக்கு ஒரு தேவைன்னு உன்னை இரவு முழுக்க கண் விழிச்சு புள்ள நிம்மதியா தூங்குறான்னு தெரிஞ்ச பிறகு தான் நிம்மதி அடைந்தவர்கள் இல்லையா பெற்றோர்கள்? அந்த பெற்றோர்களிடத்துல போய் பணக்கணக்கு பாக்குறீ நீ. நீ மட்டும் இல்ல, உன் செல்வமும் சேர்த்தே உன் தந்தைக்கு தான் சொன்னோம். சொல்லிட்டு அடுத்து இன்னொரு வார்த்தை சொல்றாங்க. நம்மள பல பெத்தவங்க இப்படி நினைக்கிறோம், பிள்ளைங்க சம்பாத்தியத்துல சாப்பிடக்கூடாதுன்னு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன அவுலாதக்கும் மின் அத்தியபி அத்தியப கஸ்பிக்கும், உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களே, நீங்கள் சம்பாதித்த சம்பாத்தியங்களிலே மிக தூய்மையான சம்பாத்தியம் உங்கள் பிள்ளைகள். ஃபகுலூ மின் கஸ்பி அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளின் சம்பாத்தியத்திலே சாப்பிடுங்கள். எனக்கு வருமானம் இருக்கு, அதனால பிள்ளைங்களுக்கு கொடுக்கிறேன், பிள்ளைங்களுக்கு தேவையில்லை, அது ரெண்டாவது. ஆனால் அது ஏதோ இழிவு போல பிள்ளைங்களிடத்திலே வாங்கி சாப்பிடுவது என்பது மோசத்தை போல. அது ஏன் அந்த உணர்வு ஏற்பட்டிருக்குன்னு கேட்டா, பிள்ளைங்க கொடுக்கிற அளவுக்கு உயர்ந்த பிறகு, பெற்றவர்கள் வாங்குகிற அளவிற்கு வயது முதிர்ந்ததற்கு பிறகு பிள்ளைகள் பெற்றோரை இழிவாக நடத்துவதை பார்த்ததனால் ஏற்பட்ட மன வலியினால் பெற்றோர்கள் பிள்ளைங்களுடைய பணத்துல சாப்பிடக்கூடாது, அவங்க முடிவுக்கு வர்றான். எதுல சாப்பிடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் எது ஆக சிறந்தது ஆக தூய்மையானது நாங்களோ அதுல சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தன் முடிவு எடுத்திருக்கான். ஏன் முடிவு எடுத்தான்? இந்த சமுதாய காட்டுற வேலை தானே, பிள்ளைங்க படுத்துற பாடு தானே, பணத்தை கொடுத்துட்டு அந்த பெத்தவங்களிடத்துல நடந்து கொள்கிற அந்த முறையற்ற நடவடிக்கை தானே. குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் பல இடத்துல நபிகளார் காலத்துல வாழ்ந்த மக்கள் நபியிடத்துல கேட்ட கேள்விகளையும் அந்த கேள்விக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வேண்டிய பதிலையும் அல்லாஹ் சொல்றான். நிறைய கேள்விகள் வருகிறது. யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி கேட்கிறார்கள். யஸ்அலூனக அனில் அஹில்லா, பிறையை பற்றி கேட்கிறார்கள். யஸ்அலூனக அனில் ரூஹ், உயிரை பற்றி கேட்கிறார்கள். நிறைய கேள்விகளும் பதில்களும் குர்ஆன்ல இருக்கிறது. அதுல ஒரு ஒரு கேள்வி பதில், யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவிட வேண்டும் என்று நபியே உம்மிடத்திலே கேட்கிறார்கள். எதை செலவு எதை செலவு பண்ணணும்? கேள்வி நல்லா புரிஞ்சுக்குங்க. அல்லாஹ் தான் சொல்றான், அதுக்கு ஆன்சர் அல்லாஹ் தான் சொல்றான். கேள்வி அல்லாஹ்வே எப்படி வைக்கிறான்? மாதா யுன்ஃபிகூன், எதை செலவிட வேண்டும், யாருக்கு செலவிட வேண்டும் என்பது கேள்வி அல்ல. எதை செலவிடுவது? இதை கொடுக்கிறதா, அதை கொடுக்கிறதா, ஐம்பது ரூபா கொடுக்கிறதா, நூறு ரூபா கொடுக்கிறதா, சேலையை கொடுக்கிறதா, வேட்டியை கொடுக்கிறதா, சாப்பாடு கொடுக்கிறதா, தண்ணியை கொடுக்கிறதா, எதை செலவிடுவது கேள்வி. அல்லாஹ்வே அந்த மக்களுடைய கேள்வியை முன்வைக்கிறான். வச்சுட்டு அல்லாஹ் பதில் சொல்றான். இந்த பதில் எப்படி சொல்லணும்? இயல்பா சரியான பதில் எப்ப வரும்? இருக்கிறதுல நல்லது கொடுப்பா, நல்ல ட்ரெஸ் கொடுப்பா, நல்ல சாப்பாடு கொடுப்பா, இப்படி எல்லாம் சொன்னா கேள்விக்கு பொருத்தமான பதில். எதை செலவிட வேண்டும் என்று கேட்கிறார்கள். குல் நபியே சொல்லுங்கள், மா அன்பகத்தும் மின் ஹைரின், நல்லதிலிருந்து எதை செலவிட்டாலும் ஃபலில் வாலிதைன், உன் பெற்றோருக்கு செலவழி. செலவிடுவதற்கான அளவுகோல் ஒன்னே ஒண்ணு, என்னது? நல்லதா இருக்கணும். நல்லதுன்னா ஹலாலா இருக்கணும். ஹராம எடுத்து கொடுத்தா புண்ணியம் இல்லை. நல்லதுல இருந்து எதை வேணாலும் செலவு பண்ணி, எதை செலவு பண்றது மேட்டரே இல்ல. அவன் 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 தகுதிக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுவான். தங்கத்தால குளிப்பாட்டுற அளவுக்கு செலவு பண்ணுவேன், நீ அதை செலவு பண்ணு, அது மேட்டரே இல்லை. ஒரு கிழிஞ்ச வேட்டியை தான் தன்னுடைய பெற்றோருக்கு கொடுக்க முடியுமா? செலவு பண்ணு, தப்பே இல்லை. எதை செலவிடுங்கிறது மேற்று இல்லப்பான்ற மாதிரி அல்லாஹ் அப்படி சொல்றான். ஃபலில் வாலிதைன், முதலில் உன் பெற்றோருக்கு செலவழி, வல் அக்ரபீன், பிறகு உன் உறவினருக்கு செலவழி.
செலவுன்னு வந்தா முதல்ல செலவு செய்ய தகுதியானவர்கள் ஒன்னை விட, உன் தேவையை விட உன் பெற்றோருடைய தேவை முன்னாடி வைப்பா. இதுல பொருளாதார கணக்கு பார்க்காத. அதுல முதிய பருவத்துல, இளம் பருவத்துல இருக்கிற பெற்றோர்களை விட்டுறலாம், அவங்களுக்கு பெரிய சிக்கல் இல்லை, அவங்களை சார்ந்துதான் பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனா பிள்ளைகளை சார்ந்து பெற்றோர் வருகிற முதுமையை தான் அல்லாஹ் அதிகம் அதிகம் பேசுகிறான். நாமெல்லாம் அறிந்த செய்தி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்ன ஒரு நிகழ்வு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க. என்ன துஆ? போதன் லிமன் அத்ரக அபவாஹு அல் கிபர, கேடு நாசம் உண்டாகட்டும் யாருக்கு? வயது முதிர்ந்த நிலையிலே அவனுடைய பெற்றோரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ இருந்து ஃபலம் யுதுகிலாஹுல் ஜன்னா, அவர்களின் வழியாக சொர்க்கத்தை அடைந்து கொள்ளாமல் போய்விட்டானே, அவர்களை நல்ல முறையிலே அனுசரித்து பேசி அன்பு செலுத்தி கருணை காட்டி அவர்களின் திருப்தியை பெறாமல் சொர்க்கத்தை பெறுகிற வாய்ப்பை இழந்தானே, அவன் நாசமடையட்டும். யார் செய்த துஆ? வானவர் ஜிப்ரீல் செய்த துஆ. அதை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் ஆமீன் சொன்னது யார்? அண்ணலம் பெருமகனாருடைய ஆமீன். இன்னும் பல குடும்பங்களிலே பார்க்கிறோம், செய்யலாம் தான், செய்யறதுக்கு மனசு இருக்கு, செய்ய வாய்ப்பு இருக்கு, சூழல் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா மூணு பேர் நாங்க அண்ணன் தம்பி இருக்கோம்ல, நான் மட்டுமே ஏன் பார்க்கணும்? நாளை மறுமையில போய் நீ சொல்லு, நிறைய நன்மை இருக்குல்ல, எனக்கு மட்டுமே ஏன் தந்த, அவனுக்கு அள்ளி சொல்லுவியா நீ? மறுமையில அத்தா வந்தாலும் அம்மா வந்தாலும் அண்ணன் வந்தாலும் நன்மையெல்லாம் எனக்கு கூடு, எனக்கு கூடு, எனக்கு கூடுன்னு கேட்பியப்பா. அப்ப இப்போ அத்தாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும்னா நீ பத்து நாள் பாரு, அவன் பத்து நாள் பார்க்கட்டும், என் பங்குக்கு நான் பத்து நாள் பார்க்கிறேன். என்னடா பங்கு இது? பங்கு வைப்பதற்கு என்ன பொருளா? எப்படி பங்கு இருக்க வேண்டும்? நானே வச்சுக்குவேன், நானே வச்சுக்குவேன், நானே வச்சுக்குவேன், அப்படி அல்லவா பிள்ளைங்க சண்டை போடணும். அது ஒரு பரக்கத் இல்லையா? பெரியவர்கள் முதியவர்கள் வயது முதிர்ந்த நிலையிலே நம்மிடத்தில் அடைக்கலமாகி இருப்பது நமக்கு கிடைத்த பாக்கியம் இல்லையா? அவர்களுக்கு நாம் செய்கிற மறு உபகாரத்திற்கான வாய்ப்பு இல்லையா? எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறது? எல்லாருக்கும் முதிய பருவத்து பெற்றோர் கிடைச்சிறது இல்லையே. கிடைச்சவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிரதி உபகாரம் செய்கிற வாய்ப்பு கிடைச்சிறது இல்லையே. அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டிய பிள்ளைகள் அவர்களை ஒரு சுமையாக கருதி அவர்களை உதாசீனப்படுத்தி அவன் பத்து நாள் இவன் பத்து நாள் பங்கு வச்சுக்க. அல்லாஹ்வுடைய மார்க்கம் கடுமையாக எச்சரிக்கின்ற, கடுமையாக வலியுறுத்துகிற விஷயங்களின் பட்டியலில் முதலிடத்திலே ஏகத்துவத்திற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெற்றோரை பற்றி பேசுகிறான். அனிஷ்குருலி வலிவாலிதைக், குர்ஆனுடைய மிகச்சிறந்த அற்புதமான சொற்களில் ஒன்று அனிஷ்குருலி வலிவாலிதைக், எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து. எப்படி பாருங்க, அல்லாஹ்வுக்கு செய்யற நன்றிய அதை ஒப்பிடுறதுக்கு சொற்களோ மொழியே கிடையாது. உலகத்துல மொழியே இல்லை, சொற்களே இல்லை.
அப்படி சொற்களை கடந்து நன்றி செலுத்த வேண்டிய ரப்புல் ஆலமீன் அந்த இடத்திலே கொண்டு வந்து ரெண்டு சொற்களை ஒன்னா சேர்க்கலாம். எப்படி? கலா ரப்புக்குல இறைவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுங்கிற இடத்துல கொண்டு போய் பெத்தவங்களுக்கு எஹசான சேர்த்தானோ அதே மாதிரி இங்க எப்படி போற அனிஷ்குருளி வழிவாளிதை சுக்குரு செய் எனக்கும் உன் பெற்றோருக்கும். அதை உணர்ந்து நாமும் கடைபிடித்து நமக்கு அருகிலே இருக்கிற மக்களையும் அதை சொல்லி, நம்ம பக்கத்துல சில பேர் இருப்பாங்க, நம்ம நமக்கு என்ன வந்துச்சுன்னு பல பேர் கடந்து போறதை பார்க்கிறோம், என்னப்பா பண்றது அப்படியெல்லாம் அலட்சியமான சொற்களை பேசிவிட்டு நகர்ந்து செல்வதை பார்க்கிறோம். சமூகத்திலே நமக்கு அருகிலே இருக்கிற குடும்பங்களில், வீடுகளில், அண்ணன் தம்பி உறவுகளில் இது போன்ற பெற்றோருக்கு மதிப்பற்ற ஒரு சூழலை கண்டால் நாம் குறைந்தபட்சம் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி இந்த எச்சரிக்கைகளை எடுத்து சொல்லி சமூக சீரமைப்பிற்கு நாம் ஒரு வழிவகுப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.